ஏஷோ அக்ஷினி புருஷோ திருஷ்யதே. சாந்தோக்கிய உபனிஷத்தோட தமிழாக்கம் தான் திருவாய்மொழி. யா ஏஷோ அக்ஷினி புருஷோ திருஷ்யதே ஏஷ ஆத்மேதி ஹோவாச்ச ஏத்தத் அமிர்தம் அபயம் ஏத்தத் பிரம்ம. கண்ணுக்குள் இருக்கிறான் பகவான், கண்ணில் வந்து உட்காந்துட்டான். பெருமாளுக்கு திருப்தி இல்லை. அடுத்து மேலே போறானா, கமல கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே அமலங்களாக விழித்தும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி கமலத்து அயன் நம்பி தன்னை கண்ணுதலானுடும் தோற்றி அமலத் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெற்றி உளானே. ஆழ்வார் நெத்தியில பெருமாள் உட்காந்துட்டார். திருப்தி இல்லை. நெற்றியுள் நின்றனையாளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார். ஒற்றை பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்ற அமரருமெல்லாம் வந்து எனது உச்சி உளானே. ரெண்டு திருவடியையும் நம்மாழ்வார் தலைமையில பதிச்சு அப்படியே தலைக்கு மேல வந்து உட்கார்ந்தான் பகவான். ஆழ்வார் கடைசியா பூர்த்தி பண்றார். இந்த பத்து பாட்டையும் யார் கேட்கிறாளோ, இந்த பத்து பாட்டையும் நானா நானி ஹோம்ஸ்ல நடந்த உபன்யாசத்துல யாரெல்லாம் கேட்டார்களோ அவளுக்கும் இதே போல தலையில திருவடி வச்சு பெருமாளே வந்து உட்கார்ந்துருவார்ன்ட்டார்.